10 ஆண்டுகளாக எதுவுமே செய்யாத மோடி கவர்மெண்டை எதிர்த்து விவசாயிகள் கொந்தளிக்கிறார்கள்னு என்னோட பேட்டியை போட்டிருக்கிறாப்ல. எங்க ஓட்ட கோத்துடுறாப்ல பாருங்க.
இந்த அரசாங்கத்தில் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்கிறத விட நாம் நிலத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா கூட விளைவிக்க முடியும். 2 மடங்கு கிளை அடிக்கிறோம். 30 கிளையா 60 கிளை, 40 கிளையா 80 கிளை, 20 கிளை 40 கிளை. உங்கள் மண்ணில் என்ன இருக்கோ உங்கள் செயல்பாடு எப்பயும் செய்கிறபடி செய்யுங்க. உங்களுக்குங்க இந்த டெல்டா மாவட்டத்தில் 1 கோடி நெல் மூட்டை எல்லாம் கொடுக்க முடியும். 1 கோடி நெல் மூட்டை கொடுக்க முடியும். யாரா நம்புவீங்களா? ஒரு மனிதன் எதற்காக பொறாமைப்பட வேண்டும்? எதற்காக பொறாமைப்பட வேண்டும்? அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு நாமும் வளர வேண்டும். ஒரு மனிதனை வணங்க வேண்டும் என்று நினைத்தால் அது முதலில் விவசாயியை தான் வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் உங்களை வணங்குகின்றேன்.
இனிமே எந்த கல்யாணமா இருந்தாலும் சரி, நிகழ்வா இருந்தாலும் சரி, நம்முடைய பாரம்பரிய மரபரிசியை பரிசா கொடுப்போம். அதை சமைச்சு சாப்பிடலாம். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய அலுவலக திறப்பு விழா அப்படிங்கிறது தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் நமக்கு வந்து அலுவலகம் அமைய போகுது. அந்த திறப்பு விழாவை இங்கேயே மேடையிலே பண்ணிடுறோம். நம்மளாம் போயிட்டு வந்தோம்னா காலம் கருதி நேரமாகுங்கிறதுனால எல்லாம் ரிமோட்டில் வந்து சிஎம்லாம் திறக்கிற மாதிரி இங்கேயே வந்து நம்ம ஸ்டேஜ்லேயே எல்லாம் திறந்துடலாம். நம்முடைய சாருமதி மேடம் அவர்களும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் இணைந்து நமது cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய நீடாமங்கலத்தினுடைய அலுவலகம், ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் வந்து ரிஷியூர், அலுவலகம் வந்து நீடாமங்கலம் நமக்கு. ஸோ அந்த நீடாமங்கலத்தின் அலுவலக திறப்பு விழா தற்போது நடைபெறும்.
திருவாரூர் வேளாண் வணிகத்தினுடைய வேளாண்மை துணை இயக்குனர் திருமதி ஆர் சாருமதி அவர்கள் ரிப்பன் வெட்டி இதோ அலுவலகத்தை உங்கள் கரவோசையோடு திறந்து வைக்கிறார்கள். அவர்களோடு சிறப்பு விருந்தினர்களும் அலுவலகத்தை திறந்து வைக்கிறார்கள். நன்றி. லாபகரமான விவசாயம், செலவை குறைத்து லாபத்தை கூட்டுதல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற கும்பகோணம் ஸ்கைவின் குரூப்பினுடைய ஐயா திரு மோகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பெருசா கை தட்டிடலாம்.
எதுக்கு?
நமக்காக வந்து ஒரு பெரிய ஒரு முன்னுதாரண ஒரு உதவியை செய்ய வந்திருக்கிறாங்க அண்ணா அவர்கள். அண்ணா ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, எதிரே அமர்ந்திருக்கின்ற விவசாயம் சார்ந்த இந்த நாட்டின் முதுகெலும்புகளே, இந்த சங்கத்தை உருவாக்குவதற்கு தலைவராக இருந்து ஒருங்கிணைத்து எங்களையும் உங்களையும் இணைத்து இந்த சிறப்பான ஏற்பாடை செய்த அவருடைய சொத்து என்ன என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்த சொத்து அவர் வாயில் இருக்கின்றது. பேச்சு திறமை படைத்தவர். எந்த நிலையிலையும் யாரையும் அவர் பேசி ஜெயித்து விடுவார். அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்தவர். பலரும் பட்டினத்துக்கு சென்று முன்னேற செல்வார்கள். ஆனால் அவர் பட்டினத்துக்கு சென்று கிராமத்துக்கு திருப்பி வந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த விவசாய சமுதாயத்துக்கு ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தில் நல்லெண்ணத்தோடு வந்திருக்கிறார். அவரை நாம் அனைவருமே பாராட்ட வேண்டும் என்று கைத்தட்டி. நான் என்னை பற்றி ஒரு அறிமுகம் வேண்டும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு தெரியலாம். மேடையில் உட்கார்ந்துருக்கவங்களாம் அறிஞர்கள், படித்தவர்கள், அறிவாளிகள். நான் ஒரு படிக்காதவன், 6ஆம் வகுப்பு படித்தவன், ஒரு கூலி தொழிலாளராக இருந்தவன். நீங்களாம் என்னை பார்த்து பொறாமைப்பட வேண்டும். ஒரு மனிதன் எதற்காக பொறாமைப்பட வேண்டும்? எதற்காக பொறாமைப்பட வேண்டும்? அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு நாமும் வளர வேண்டும். அந்த அளவிலே 1960 பிறந்து வயது 64 முடிகிறது. 6ஆம் வகுப்பு படித்து 25 பைசா சம்பளத்துக்கு ஒரு சைக்கிள் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து 1982ஆம் ஆண்டு ஒரு 3500 ரூபா தொகையிலேயே ஒரு வியாபாரத்தை தொடங்கி கடைசியாக வாங்கின சம்பளம் 175 ரூபா. இன்றைக்கு மாதம் 60 லட்ச ரூபா சம்பளம் வழங்கிட்டு இருக்கேன். இது ஒரு சாதனையாக நினைக்கவில்லை, இந்த சாதனை நினைக்கவில்லை. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். எங்கள் அப்பா முத்துகிருஷ்ணன், 8 பேர் சேர்ந்த குடும்பங்கள். என்னை விவசாயத்திலே 5 ஆண்டுகள் பணியாற்ற சொல்லியிருந்தார். அன்றைய தினத்திலிருந்து இந்த விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலை விவசாயம் செய்து பணக்காரராக ஆக முடியாதுன்னு தெரியும் எனக்கு. சின்ன வயசுலேயே, எத்தனை வயசுல, 12 வயசுலேயே எங்கள் அப்பா வந்து விவசாயத்தை அழைச்சும் போது விவசாயம் செய்து பணக்காரராக ஆக முடியாது அப்படிங்கிற எண்ணத்தோட விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும், செய்ய வேண்டும் என்ற அன்னைக்கு வந்து ஒரு 43 ஆண்டு காலம் என்னுடைய உழைப்பும் என்னுடைய அயராத சிந்தனையும் எனக்கு கிடைத்த சில வெற்றிகள் கிடைக்கப்பட்டிருந்த அந்த வெற்றியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு நான் அங்கே வந்திருக்கின்றேன். இந்த அளவிலே தமிழகத்திலேயே ஒரு 1.5 கோடி ஏக்கர் சாகுபடி நடக்கின்ற இந்த விவசாயத்தில் குறிப்பாக ஒரு 30-40 லட்சம் விவசாயிகள் மிக திறமையாக இந்த சமுதாயத்துக்காக சாகுபடி செய்து இதற்கு கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சத்துக்கு மேற்பட்ட மத்திய அரசு மாநில அரசு துணையோடு இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்தி இதிலே தமிழகத்தில் மட்டும் ஒரு 3000-4000 கோடி ரூபாய்க்கு இந்த பயிர்களை பாதுகாப்பதற்கு விஷமருந்தை பயன்படுத்தி இன்றைக்கி இந்த சாகுபடியை செய்து நாம் இந்த விவசாய சமுதாயம் இந்த நாட்டிற்கு உணவு அனுப்புகிறது. நான் ஒரு மனிதனை வணங்க வேண்டும் என்று நினைத்தால் அது முதலில் விவசாயியை தான் வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் உங்களை வணங்குகின்றேன். தாவரத்தில் 36 லட்சம் வகை இருந்ததாக கணக்கிடப்படுகிறது. தாவரத்தில் 36 லட்சம் வகை இருந்த கணக்கிடப்படுகிறது. அதில் 15,000 வகை சாப்பிட உணவுக்காக பயன்படுத்தப்பட்டது. 15,000 வகை. ஆனால் தற்போது பழக்கத்தில் ஒரு 7,000 வகைகள் இருக்கின்றது. ஆனால் ஒரு 100 வகை ஆன உணவுகளை மட்டுமே நாம் இப்போது உண்டு வாழ்கின்ற நிலை நம்மளுக்கு குறைந்து விட்டது. அந்த காலத்தில் வியாதி இல்லாமல் வாழ்ந்தோம். இந்த காலத்தில் வியாதியோடு வாழ்கிறோம். அந்த நிலையில் இருக்கின்றோம். அது குறிப்பாக டெல்டா அப்படின்னு சொன்னாக்க உலகத்திலேயே ஒரு 10 லட்சம் ஏக்கர் சமமாக உள்ள ஒரு சாகுபடி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான, நம்மளுக்கு மழை பெஞ்சாலும் பெய்யாட்டியும் மேட்டூர் டேம்லேயும் தண்ணி வந்து ஒரு சாகுபடி நிலையை அமையக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிலம் எப்படின்னா நம்ம டெல்டா மாவட்டம் தான் உங்களுக்கு. அதிலே முழுக்க முழுக்க நம்மளது 90% நெற்பயிரை நம்பி நாம் இந்த சாகுபடி செய்கின்றோம். வேத காலத்தில் வந்து 2 லட்சம் நெல் வகை இருந்தால் சொல்கிறாங்க. 2 லட்சம் வகை. இப்போ கூட கட்டாக்க ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து டாக்டர் ரிச்போ அவர்கள் 1 லட்சம் நெல் வகைகளை ரெக்கார்டு செய்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். 1 லட்சம் நெல் வகைகள். இப்போ பார்த்தீங்கன்னா ஐசிஆர் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 1 லட்சம் நெல்லோட கருமுனையை அங்கே பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கருமுனையை பற்றுறாங்களுக்கு அந்த அளவில் நெல் வந்து உலகம் பூரா. இப்போ கடந்த ஒரு மாதம் முடி நான் ஒரு 10 கண்ட்ரி போயிருந்தேன். எந்த கண்ட்ரிலையும் நெல் இல்லாத விவசாயமே கிடையாது. உலகத்தில் நெல் தான் அவங்களுக்கு. அதை விட ஒரு அற்புதமான நெல்லுடைய திறமை வாய்ந்து கட்டினாக்க தானியத்தில் நெல் மட்டும்தான் ஒரு சிறப்பு வாய்ந்த தானியம்னு உலகத்தால் பாராட்டப்பட்ட விஷயம், சொல்லப்பட்ட விஷயம். என்னன்னு கேட்டு சொன்னால் தன்னுடைய விஷத்தை வந்து அந்த பயிருடைய வச்சுக்கொண்டு அந்த தானியத்துக்கு அனுப்பக்கூடிய சக்தி இந்த நெல் பயிருக்கு மட்டும்தான் இருக்கிறதா வந்து சரித்திரம் சொல்லுது உங்களுக்கு. அந்த வகையில் ஒரு சிறப்பு வாய்ந்த நெல் சாகுபடி உள்ள மாவட்டத்தில் நம்ம இருக்கிறது நம்ம பெருமை வாய்ந்த ஒரு நம்ம சாதிக்கின்றோம். அந்த வகையில் இப்போது 500க்கு மேற்பட்ட நெல் வகைகள் நம்மளோட இருந்தாலும் கூட நம்ம வந்து ஒரு சில நெல் வகையிலே நம்ம வந்து இந்த தானியத்தை பயிர் பண்ணுறவங்களுக்குங்க. அதில் வந்து உங்களுடைய செந்தில் சாரோட நோக்கம் வந்து இந்த விவசாயத்தில் நம்ம நலிஞ்சு கீழே இறங்கிட்டே வந்துட்டு இருக்கோம். கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரசாயன உரமே பயன்படுத்தாத முன்னாமல் இருந்து 1950 60 பயன்படுத்தி 70 ஆரம்பித்து 2000க்கு அப்புறம் ரசாயன உரம் போட்டால் தான் விளையணும் மாதிரி வேறு வந்து வந்து நிலைக்கு வந்துட்டு அவங்களுக்கு. அப்போ 75% வந்து நம்ம வந்து இன்றைக்கி ரசாயன உரத்தை மட்டும் நம்பி வாழக்கூடிய நிலை இருக்கின்றது உங்களுக்கு. இதனுடைய பின்விளைவு எங்கே போய் நிற்குங்கிறது தெரியாது உங்களுக்கு. அந்த வகையிலே வந்து நீங்கள் ரசாயனம் இல்லாத உணவு நம்ம வேணுங்கிறதா அவருடைய செந்திலோட நோக்கமும் அந்த கூட்டத்தோட நோக்கம் உங்களுக்குங்க. அந்த வகையில் வந்து ஐசிஆரில் வந்து இப்போ இந்தியா முழுவதும் கிட்ட ஒரு 35 கோடி ஏக்கர் நிலங்களை சாகுபடி பண்ணுறதுல வந்து அவங்க சர்வே பண்ணல 90% நிலம் கட்டுவிட சொல்கிறாங்க. 90% நிலத்தினுடைய வரம் தளம் கட்டுவிட சொல்கிறாங்க உங்களுக்கு. இதுக்கெல்லாம் வந்து போர்க்கால அடிப்படையில் திருப்பியும் வந்து இந்த ஆர்கானிக்குங்கிற ஒன்றை கையில் எடுத்தால் தான் இனிமேல் சரி செய்ய முடியுங்கிறத தான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆராய்ச்சியாளர்லாம் மேலே வந்து உட்காந்துருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. அந்த வகையில் வந்து இந்த மண் குறைபாடை சரி செய்யாமல் விளைச்சலை கூட்டுறதோ நோயற்ற ஒரு பயிர் சாகுபடி பண்ணுறதோ சாத்தியக்கூறு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து இந்த தொழிலில் இருந்து நாங்கள் பெரிய அளவில் வளர்ந்துருக்க முடியும். ஒரு 10-15 ஆண்டு காலமாக என்னோடய நோக்கம் வந்து இந்த ஆர்கானிக் பேசப்படுறோம். இந்த ஆர்கானிக்னு சொல்லி மண்ணில் வந்து மைக்ரோப்ஸ் தான் வந்து அதுக்கு பேஸ் காரணம் உங்களுக்கு. வாயால் சொல்கிறோம் நுண்ணுயிர், மண், கட்டமைப்பு சொல்கிறோம் உங்களுக்கு. ஆனால் இது இன்னைய நிலை என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஒரு 80 வயசு உடைய தாத்தாவுக்கு என்ன நிலைமை, உடம்போட நிலைமை இருக்கோ அந்த அளவிலே நிலை இருக்கின்றது. ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க, 1 கோடி ஒரு ஸ்பூனு எடுத்தால் 7 கோடி நுண்ணுயிர் இருக்க சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆராய்ச்சியில் ஐசிஆர் சொல்கிறாங்க, இன்றைக்கி 1 கோடி 2 கோடிக்கு சொல்கிறாங்க உங்களுக்கு. மண் கட்டமைப்பு 50% மண், 25% காற்றுக்கு, தண்ணிக்கு இருக்கணும் உங்களுக்கு. இல்லை, மண் இருக்க வந்துருச்சு உங்களுக்கு. இனிமே வந்து மண் இறுக்கத்தை சரி பண்ணாமல் நம்ம விவசாயத்தில் வெற்றி பெற முடியாது. அப்போ இன்றைக்கி வந்து விவசாய சமூகத்தில் இந்த ஆர்கானிக் விஷயத்தை பேசப்படுற மொழியை ஆர்கானிக் விவசாயம், ஆர்கானிக் ஃபார்மரு, ஆர்கானிக் வந்து மத்திய அரசு, மாநில அரசு எல்லாம் நம்ம பேசுகிறோம் உங்களுக்கு. ஆனால் இந்த ஆர்கானிக்கை அரசாங்கம் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாது. நம்ம விவசாய உற்பத்தி பண்ணிக்கிட்டாலும் ஒழிய அரசாங்கம் ஒரு தொழிற்சாலையை வச்சு பண்ணுற விஷயம் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. அந்த வகையில் அரசாங்கம் உதவி பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து கடந்த ஒரு 15 ஆண்டு காலமாக எங்கள் நிறுவனத்தோட ஆராய்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 12-13 கோடி ரூபா நாங்கள் செலவு பண்ணி இந்த ஒரு ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சி நாங்கள் இந்த மக்கள் சமுதாயத்துக்கு வெளியிட்டிருக்கோம் உங்களுக்கு. இப்போ குப்பெருவு, மாட்டெருவு, ஆட்டெருவு, கோழி எருவு, பயோ கம்போஸ்ட்டு, சிட்டி கம்போஸ்ட்டு, மண்புழு உரம், புண்ணாக்கு ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் கிடைக்கிறது வந்து ஒரு 15% விவசாயிகள் கிடைச்ச பெரிய விஷயம். அந்த அளவு தான் இருக்குது உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஆர்கானிக் போடாமல் இந்த ரசாயனம் மட்டும் பயன்படுத்தி இந்த பூச்சி நோயை வந்து தாக்குதலை உங்களால் மாற்ற முடியாது. இன்றைக்கி நெல் பயிரில் 3 மருந்து 4 மருந்து அடிக்கலாம் வந்துருச்சு உங்களுக்கு. இதற்கெல்லாம் காரணம் வந்து ஒரு நோய் உருவாகிறதுக்கு முதல் காரணம் மனிதனாக இருக்கட்டும் பயிராக இருக்கட்டும், அங்கே சத்து குறைபாடுகள் உருவானதுக்கு அப்புறம் தான் நோய் உருவானதாக தெரிஞ்சுக்கிற விஷயம் உங்களுக்கு. அப்போ அந்த சத்து குறைபாடு வந்து எல்லா சத்துக்களும் நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம், யூரியா போட்டால் விளைஞ்சிரும், டிஏ போட்டால் விளைஞ்சிரும் சொல்கிறோம் உங்களுக்கு. ஆனால் இந்த யூரியா அப்படிங்கிறது வந்து காடுகளுக்கு போடுறோமா? இல்லை. காடுகளுக்கு போடுறோமா? இல்லை. அப்போ அங்கே எப்படி யூரியா கிடைக்குது உங்களுக்கு? யூரியாங்கிறது 78% காற்றுல இருக்க தவிர வேறு எந்த ஃபேக்டரி வச்சு உற்பத்தி பண்ண முடியாது.
ஆனால் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக யூரியா வந்து ஒரு மூட்டையில் அரைஞ்சு 4 மூட்டைக்கு வந்துட்டோம் உங்களுக்குங்க. அப்போ அப்படியே போடுற உரங்கள் நம்ம காசு கொடுத்து 4 மூட்டை கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய்க்கு 4000 உரம் போடுறோம். அப்படியே போடுற உரம் அந்த பயிர் உறிஞ்சி எடுத்துக்குமா அப்படின்னு சொன்னால் 10லேருந்து 15% தான் அந்த பயிர் எடுத்துக்க முடியும் உங்களுக்கு. அப்போ சாயிலில் குப்பருவு போட்டு நுண்ணுயிரை வளர்த்தாதான் மட்டும்தான் ஒரு ஒரு சத்து அடிப்படையில் ஒரு நுண்ணுயிர்கள் வந்து பயிருக்கு பரிமாற்றம் செய்து கொடுத்தாதான் உங்கள் போடுற உரச்செலவு அங்கே பயன்படும். ஜப்பானில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. 100 கிலோ யூரியா பயன்படுத்தினா 8 கிலோ தான் பயிர் எடுத்துக்க முடியுது. நம்ம 4 மூட்டை போடுறோம். அப்போ எவ்வளோ சேதாரம் பண்ணுறோம், எவ்வளோ மண்ணை கெடுக்கிறோம், எவ்வளோ காற்றை கெடுக்கிறோம், எவ்வளோ தண்ணியை கெடுக்கிறோம். உங்களுக்கு பயன்படல உங்களுக்கு. இந்த யூரியாவால் தான் நீங்கள் 3 மருந்து பூச்சி மருந்து அடிக்கிற காரணமே உங்களுக்கு. அப்போ எதிர்வரும் காலங்களில் ரசாயன உரத்தை குறைச்சி பூச்சி தாக்குதல் இல்லாமல் விவசாயம் பண்ண சொன்னால் ஆர்கானிக் விவசாயத்துக்கு நீங்கள் செல்லாமல் மாற்று வழி யாராலையும் சொல்ல முடியாது, வேறு வழியும் இல்லைங்கிறது என்னோட ஆணித்தனமான என்னுடைய சொந்த அபிப்பிராயத்தில் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து எங்கள் நிறுவனம் வந்து நம்ம இந்த ஆர்கானிக்னு சொல்கிறோம், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தேடுதலில் வந்து நாங்கள் வந்து ஒரு மத்திய அரசுகிட்ட, மத்திய ஐசிஆரில் வந்து சிஎஸ்எம்ல குஜராத்தில் இருக்கவங்களுக்கு அவங்கள்ட்ட இந்த கடல் பகுதியில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து 500க்கு மேற்பட்ட கடல் தாவரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குது, உலக அளவில் நிறையா இருக்குது உங்களுக்கு. அப்போ இந்த கடல் தாவரத்தை வந்து மத்திய அரசு இந்தியாவில் வந்து ஒரு பிளான்ட் கப்பா பைசர் சிவப்பு வகை பாசியை வந்து கடலில் வந்து வளர்க்க முடியுமா அப்படின்னு வளர்த்துட்டு இதில் ஆர்கானிக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற எடுத்து அதை வந்து ஒரு 43 வேளாண்மை பல்கலைக்கழகத்தை கொடுத்து அதை பரிசோதனை பண்ணல 20லேருந்து 30% கூடுதல் மகசூல் சொல்கிறத ஆராய்ச்சி வெளியிட்டிருக்காங்க உங்களுக்கு. அவங்க ஆராய்ச்சி பண்ணதை வந்து நாங்கள் வந்து எங்களோட நிறுவனம் வந்து 50 லட்ச ரூபா வந்து ரைட்ஸ் கொடுத்து இந்த கடல் பகுதியில் தூத்துக்குடியிலேருந்து நம்ம அதிராம்பட்டினம் வரலையும் ஒரு 300க்கு மேற்பட்ட மீனவ விவசாயம் வச்சு இங்கே வளர்க்க சாவடி பண்ணுறோம். நீங்கள் எப்படி சாவடி பண்ணுறீங்களோ அதுமாதிரி விவசாயம் சாவடி பண்ணுறோம். அதுவும் இங்கே வந்து கடல் பகுதி எங்களுக்கு குறைவாக இருக்கிறனால வந்து இப்போ இந்த கடந்த ஆண்டு இந்தோனேசியாவில் போய் நாங்கள் வந்து பெரிய பண்ணுறோம் உங்களுக்கு. நம்ம இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டிலையும் குஜராத்தில் மட்டும்தான் இந்த பிளான்ட் வளர்க்குறதுக்கு உண்டான இடம் இருக்க வழியே வேறு இந்த அலை முடியாது. ஏன்னா அலை இருந்தால் வளர்க்க முடியாது. ஆனால் இந்தோனேசியாவில் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான 1.5 கோடி ஏக்கர் இருக்கு பாருங்கள், அங்கே 1 கோடி ஏக்கரில் சாவடி பண்ணி 1000 கோடி ஏக்கருக்கு ஆர்கானிக் கொடுக்க முடியும். அந்த கடல் வளம் அங்கே இந்தியாவில் இருக்கு உங்களுக்கு. அங்கே போய் நான் ஒரு தீவு எடுத்து அங்கேயும் நான் வளர்த்து இந்த ஆர்கானிக் பல்ல கொண்டாந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்குங்க. நீங்கள் வந்து இந்த 10 டன் குப்பை அப்படி போட்டால் என்ன செய்யுமோ அதை ஒரு 10 கிலோவில் செய்கிற அளவுக்கு தான் எங்கள் நிறுவனம் வந்து கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்குங்க. இதை வந்து செந்தில் சார்ட்ட வரும்போது கூட நாங்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் உங்களுக்குங்க. நான் இப்பயும் உங்கள்கிட்ட வியாபாரமாக பேச வரல, நான் உங்கள்கிட்ட இந்த ஒரு பேர் ஒரு கண்டுபிடிப்பு இருக்குங்கிறத சொல்கிறதான் வந்திருக்கேன் உங்களுக்குங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய உற்பத்தி வந்து ஒரு நாளைக்கு, அதாவது வருஷத்துக்கு 300-லேருந்து 400 கோடி உற்பத்தி பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அப்போ ஒரு 5 லட்சம் ஏக்கருக்கு எங்களால் பண்ண முடியும். ஆனால் டெல்டா மாவட்டத்தில் வந்து ஒரு 50,000 75,000 ஏக்கர் சப்ளை பண்ணுறோம். பாக்கியெல்லாம் வடநாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு போகுது உங்களுக்கு. அதை நம்ம நாட்டிலேயே நம்ம வந்து இந்த பிறந்த மண்ணுக்கு வளர்ந்த மண்ணுக்கு நம்ம வந்து இந்த பொருளை கொண்டு அறிமுகப்படுத்த சொல்லிட்டு இந்த ஆண்டு டெல்டா மாவட்டத்தில் மட்டும் 6000 கிராமத்தை தேர்வு பண்ணியிருக்கோம். செந்தில் சார் சொன்னார், 50 பேர் சொன்னார். நான் 6000 கிராமத்தை தேர்வு பண்ணி ஒரு ஒரு கிராமத்துலேயும் குருவைக்கு 2 பேர், சம்பாக்கு 2 பேர், கோடைக்கு 2 பேர், 6 பேர் தேர்வு பண்ணி இவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 15 மூட்டை கூட விளைய வைக்க முடியுங்கிற ஒரு ரெக்கார்டை பண்ணுறதுக்கு அந்த கம்பெனி நிறுவனம் பயிர்ட்டு உங்களுக்கு. இது மூலிமா இந்த ஆண்டு வந்து 6 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. 3 கோடி ரூபாய் எங்களோட ஆர்கானிக் உரத்தை ஃப்ரீயாக கொடுக்குறோம். 3 கோடி ரூபாய் எங்கள் டீம் வேலை செய்யுது உங்களுக்கு. அந்த அளவில் வந்து நாங்களோட நிறுவனம் வந்து இதை ஒரு பெரிய புரட்சி, அதாவது வந்து நான் ஒரு கடந்த ஒரு 2 மாதம் 1.5 மாதம் முன்னாடி பேர் பண்ணினுடைய அவங்களோட அப்பா விழா கூப்பிட்டு உங்களுக்கு. அப்போ இந்தமாரி ஒரு 300-400 பேர் வந்திருந்தாங்க உங்களுக்கு. அந்த சபையில் சொன்னேன் நான், இந்த டெல்டா மாவட்டத்தில் 1 கோடி நெல் மூட்டை எல்லாம் கொடுக்க முடியும், 1 கோடி நெல் மூட்டை கொடுக்க முடியும், யாரா நம்புவீங்களா அப்படிங்கிற ஒரு இதை அன்னைக்கு அறிவித்தேன் உங்களுக்கு. அப்போ இந்த சங்கத்தில் நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ, ஒரு கிராமத்தில் 2 பேர் தெரியும் செந்தில் சார்ட்ட கொடுங்க. நீங்கள் யாரும் எங்களுக்கு பணம் கொடுக்க வேணாம், எங்கள் பொருளெல்லாம் வாங்க வேணாம். உங்களுக்கு உண்மையிலேயே வந்து உங்களுடைய உரச்செலவு 3ல் 1 பங்கு தான் போடணும், 2 பங்கு உரம் குறையணும். பூச்சி வந்து மேக்சிமம் அடிக்கக்கூடாது. அப்படி இருந்து 2 மடங்கு களை அடிக்கணும். அப்படிங்கிற விஷயம் நடந்துச்சுன்னா அது உண்மையான ஆர்கானிக்னு சொன்னாக்க அதை வந்து நீங்கள் இந்த ஒரு அமைப்பு சங்கம் அப்படின்னு சொன்னோம்னா 2 விஷயத்துக்கு நம்மளுக்கு கேட்க வேண்டிய சலுகைகளை கேட்க அடைவதற்கு ஒரு அமைப்பு வேணும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நல்ல செய்தியை கொண்டுட்டு போய் நம்ம கொண்டு சேர்க்கணும். இப்போ நீங்கள் வந்திருக்கிற 300 பேர் வந்து சொன்னாக்கா ஒரு 3000 பேருக்கு 3 லட்சம் பேருக்கு நீங்கள் செய்தி சேர்க்கணும். அதுதான் சங்கம் உங்களுக்கு. அந்த வகையில் உங்களோட தேடுதலை வந்து அரசாங்கத்தில் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்கிறத விட நாம் நலத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா கூட விளைவிக்க முடியும். அதை வந்து நானோ யாரோ அதுமாரி உள்ள நல்ல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அதை தேடி கொண்டுட்டு போய் அந்த செய்தியை உங்கள் சங்கம் மூலியமாக விவசாய சமுதாயத்துக்கு நிறைய சேர்க்கணுங்கிறத என்னோட அன்பான வேண்டுகோள் கேட்டுக்கிட்டு என்னை அழைத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுடைய பூச்சி மருந்தோட பயன்பாடு நம்ம என்ன பயன்படுத்தணும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் வந்து 16 கோடி ஹெக்டேர் விவசாயம் பண்ணுறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஹெக்டேருக்கு வந்து 280 2003 கிலோ அளவில் பூச்சி மருந்து பயன்படுத்துகிறாங்க அமெரிக்காவில். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னாக்கா 11 கோடி ஹெக்டேர் விவசாயம் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஹெக்டேருக்கு 2.5 கிலோவில் ஒரு பாய்சன் பண்ணுறாங்க, பூச்சி மருந்து தயார் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 11 கோடி ஏக்கரில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவு, ஒரு அரை கிலோ அளவில் தான் நம்ம விஷம் பயன்படுத்துகிறோம். அது காரணம் என்ன, நம்ம மண்ணில் கொஞ்சம் ஆர்கானிக் இருக்குது, அதனால தான் நம்ம வளர்ச்சி பண்ணுறவங்களுக்குங்க. அதனால் அந்த மண்ணை கெடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த யூரியாவை குறைச்சாலே போதும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், யூரியா வந்து நம்ம 266 ரூபாய் தமிழ்நாட்டில் வாங்குறோம், இந்தியாவில் வாங்குறோம் 266 ரூபாய்க்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தானில் 800 ரூபா மூட்டை யூரியா.
நீங்கள் பங்களாதேசில் 720 ரூபா, நீங்கள் இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா 2100 ரூபா, அமெரிக்காவில் 3000 ரூபா. அப்போ 2300 ரூபா மத்திய அரசு மானியம் கொடுக்கறதுனால தான் நம்மளுக்கு இந்த யூரியா வந்து இவ்வளோ ஃப்ரீயாக கிடைக்குது. அதனால் பயன்படுத்துகிறோம் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து இந்த கடல் தாவரத்தை வந்து அதில் உள்ள ஆர்கானிக் உரம் மட்டும் இல்லாமல் 12 விதமான வியாதிகளுக்கு, கேன்சருக்கு, பிளட் ப்ரெஷருக்கு, சுகருக்கு, ஜாயிண்ட் எல்லா 12 விதமான வியாதிக்கு பூச்சி மருந்து, இந்த மனிதன் சாப்பிடக்கூடிய மருத்துவத்தை இன்றைக்கி ஐசிஆர் ரிலீஸ் இருக்காங்க உங்களுக்கு. அப்போ இந்த கடல் தாவரத்தை வளர்க்கக்கூடிய பொருள் வந்து பயிரை வளர்க்கக்கூடிய செயலையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் பூச்சி தாக்குதலை குறைய வந்து இந்தமாரி பல வகையான நன்மையை செய்யக்கூடிய ஒரு செயலை செய்யறதுனால இந்த ஒரு பொருளை நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டோம் உங்களுக்குங்க. அதனால் என்னுடைய நிறுவனத்தினுடைய என்னோடய விலாசம் செந்தில் சார் இருக்குது உங்கள்கிட்ட. யாரும் அவர் சொன்ன மாதிரி பணம் கொடுத்து வாங்க வேணாம். எத்தனை ஊரோ நீங்கள் வந்திருக்க ஒரு ஊருக்கெல்லாம் உங்களுக்கு 10 ஊருக்கெல்லாம் உங்களுக்கு உங்களை தேர்வு பண்ணி உங்கள் கிராமத்தை தேர்வு விடுங்க. எங்கள்கிட்ட ஒரு 60 பேர் டீம் இருக்கிறாங்க உங்களுக்குங்க. உங்கள் இடத்துல வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து ஒரு ஊரில் 6 பேர்த்துக்கு 2 2 பேர் போட்டு 2 மடங்கு கிளை அடிக்கிறோம். 30 கிளையா 60 கிளை, 40 கிளையா 80 கிளை, 20 கிளை 40 கிளை. உங்கள் மண்ணில் என்ன இருக்கோ உங்கள் செயல்பாடு எப்பயும் செய்கிறபடி செய்யுங்க உங்களுக்குங்க. இந்தமாரி ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பை நாங்கள் வந்து நான் வியாபார ரீதியாக இல்லாமல் ஒரு 8-70 லட்ச ரூபா செலவு பண்ணி பல ஆராய்ச்சி நிலையத்தில் கொடுத்து தமிழ்நாட்டில் வேளாண்மை படுத்தில ஒரு 6 இடத்துல கொடுத்துருவாங்க செலவு பண்ணி இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி என்னுடைய ரிசல்ட்டோட தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம் உங்களுக்குங்க. அதனால் வந்து நான் மட்டும் பண்ணலை, உலக நாடுல வந்து ஒரு 200க்கு மேற்பட்ட ஆராய்ச்சி பண்ணியில் வந்து சயின்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த கடல் தாவரத்தில் வந்து மகசூல் கூடக்கூடிய செயலும் அதில் பூச்சி நோய் எதிர்ப்பு சக்தி கூடிய 2 செயலும் செய்கிறதா வந்து ஆராய்ச்சி சொல்லியிருக்கு உங்களுக்குங்க. அந்த வகையில் நம்ம இங்கே ஏதோ ஒரு மீட்டிங் வந்தோம் போனோம் இல்லாமல் இன்றைக்கி பொழுதுனைக்கும் நம்ம இந்த பேச்சை கொட்ட விட ஏதாவது ஒரு செய்தியை கொண்டுட்டு போய் இந்த மக்களை சேர்க்கக்கூடிய நல்ல செயலை செய்யணும்னு கேட்டுக்கொண்டு, நீங்கள் வந்து நாம் வந்து 100 ஆண்டு வாழ்கிறதுக்கு நம்மளை படைச்சு அமைஞ்சிருக்க ஆண்டவன். ஒரு நெல் 100 கிளை வெடிக்குது. இப்போ நான் இப்போ வெடித்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. அப்போ தன்மை இருக்குது. அப்போ 100 ஆண்டு வாழ்கிறதுக்கு உடல் பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய பொறுப்பு உங்களுக்கு. அதுபோல் இந்த ஒரு நெல்லில் 100 கிளை வெடிக்க வைக்கிறதுக்கு இல்லை 20 கிளை வெடிக்கிறது நம்மளுடைய செயல்பாடை வச்சார் உங்களுக்கு. அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து சராசரி 30-33 மூட்டை தான் மகசூல் வருது உங்களுக்குங்க. இந்த மகசூலை கூட்டி விஷத்தை குறைச்சி இன்னைக்கு உரச்செலவை குறைச்சி இந்த சமுதாயத்துக்கு வந்து அனைத்து சத்துக்களோடு உள்ள உரங்களை கொடுத்து இந்த சமுதாயத்துக்கு மேலும் நீங்கள் நல்லது பண்ண செய்ய கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய ஸ்கைவின் மோகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
இதில் இன்னொரு சிறப்பு என்ன சொல்லணும் அப்படின்னா, அண்ணன்ட்ட வந்து நான் சொன்னேன், நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுற விவசாயிகள் விழா நடத்துறதுன்னா அதுக்கு வந்து 1 லட்சம் 2 லட்சம் பணம் செலவாகும், அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்போ அண்ணன் சொன்னாங்க, உங்கள் இயக்குநர்களே எல்லாம் பெரிய பெரிய வசதியானவங்களா இருக்காங்களே, அவங்கள வச்சே நீங்கள் வந்து விழா நடத்திடலாமே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எங்கள் இயக்குநர்களுக்கும் 2000 ரூபாய் பங்கு தொகை, இருக்கிற உறுப்பினர்களுக்கும் 2000 ரூபாய் பங்கு தொகை, ஆல்ரெடி நான் காசு வாங்கிட்டேன், திருப்பி விழா நடத்தணும்னா காசு யார்ட்டையும் 1 ரூபா கூட வாங்க மாட்டேன். ஒரு கூகுள் இணைப்பில் பேசும்போது சில குழுக்கள் என்ன சொன்னாங்க, நம்மளே ஆளு கொஞ்சம் பணமாக போட்டு நம்ம விழாவை நடத்திடுவோம் அப்படின்னாங்க. இல்லை, வேண்டவே வேண்டாம், ஏற்கனவே நம்ம வந்து நிறைய பேர் பணம் வாங்கி பணம் வாங்கி பிரச்சனையாக இருக்குது, அதனால் விழாவுக்குன்னு நம்ம 1 ரூபா கூட பணம் வேண்டாம்னு சொல்லிட்டு ஒருத்தராக நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் வேணும், உணவுக்காகவும் இந்த மண்டப வாடகை மற்ற இதுக்கெல்லாம் ஸ்பான்சர்ஷிப் வேணும்னு கேட்கும்போது உடனடியாக அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, உணவுக்காக அப்படின்னா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக வந்து ஸ்கைவின் சார்பாக உடனடியாக ஒரு தொகையை கொடுத்தாங்க. அண்ணன் அவர்களுக்கு இந்த இடத்துல பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம இப்போ அவங்களுக்கு திருப்பி பதில் கொடுக்கறத வந்து ஏன் சால்வை மற்ற ஏதோ வந்து ஒரு விஷயங்கள் நம்ம செய்யலை அப்படின்னா, நம்முடைய மரபு சார்ந்தது அனைத்து நம்முடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லா இடத்துலையும் நம்ம பயன்படுத்துறது நம்ம பாரம்பரிய நெல் அரிசி இதுதான். அனைத்து விசேஷங்கள்லையும் நீங்கள் பாருங்கள், நெல் அரிசி இல்லாத ஒரு விசேஷமே இருக்காது. அதை மீண்டும் எடுத்துட்டு வருவோம். இனிமேல் எந்த கல்யாணமாக இருந்தாலும் சரி, நிகழ்வாக இருந்தாலும் சரி, நம்முடைய பாரம்பரிய மரபு அரிசியே பரிசாக கொடுப்போம், அதை சமைச்சு சாப்பிடலாம். அதுதான் நோக்கமாக இன்னைக்கு அதை தான் நாங்கள் பெருசாக கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு சிறப்பு விருந்தினர்களுக்கு அதை தான் கொடுக்குறோம். கருப்பு கவுனி, அதாவது மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி, இது மாதிரியான சிறப்புமிக்க பூங்கார், இந்த மாதிரியான அரிசிகளை தான் நம்ம கொடுத்துருக்குறோம் இன்னைக்கு. ஸோ அந்த வகையில் அண்ணனுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை வந்து நம்முடைய கரவொலிகளால் தெரிவிச்சிடலாம். டிடி மேம்கிட்ட கேட்டேன், மேம் என்ன மேடம் நமக்கு வந்து விழா நடத்தணும், அரசு சார்பாக எதாவது நிதி கிடைக்குமா அப்படின்னு. எங்கள்கிட்ட நிதி இல்லை, இப்போ தான் நாங்கள் மன்னார்குடியில் பெரிய ஏற்றுமதி நிகழ்வு நடத்தினோம், அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் வேறு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நான் உதவி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆத்மா திட்டத்தில் இன்றைக்கி பயிற்சிகள் சார்பாக அவங்க ஒரு தொகை நமக்கு நிதியை கொடுத்துருக்குறாங்க. மேடமுக்கும் ஆத்மா திட்டத்தினுடைய நம்ம நீடாமங்கலம் ஏடி ஏஓ ஆத்மா திட்டத்தில் இருக்க எல்லாருக்குமே இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் அக்ரோ ஃபவுண்டேஷன், நம்முடைய cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய வழிகாட்டுதல் நிறுவனம், தேசிய வேளாண் நிறுவனம். ஐயா எங்களுக்கு உணவுக்காக பணம் வேணும்னு உடனடியாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி நாங்கள் ஒரு தொகையை கொடுத்துட்றோம், ஆண்டு பொதுக்குழத்தையும் சேர்த்து நடத்திருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் நமக்கு வந்து ஒரு தொகையை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு வந்து அக்கௌண்ட் இருக்கிறது வந்து எஸ்பிஐலையும் ஐஓபிலே இருக்கு. நடையா நடந்தோம் நானும் குமரனும், கடைசி வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனால் நம்ம தொகை இன்னைக்கு 20லேருந்து 40 லட்ச ரூபா, அந்த 20 லட்ச ரூபாயும் 10 லட்ச ரூபா நம்ம பங்கு தொகையும் அந்த பேங்க்ல தான் இருக்கு. ஆனால் அவங்களுக்கு குறுகிய காலத்தில் அப்ரூவல் கொடுக்கறதுக்கான அனுமதி இல்லை. ஆனால் சிட்டி யூனியன் பேங்க்ல போயிட்டு நமக்கு அக்கௌண்ட் இல்லை, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துகிறோம், எங்களுக்கு வந்து உதவி தேவைப்படுதுன்னா உடனடியாக அவர்கள் நமக்கு உதவி வந்தாங்க. இந்த தருணத்தில் நமக்கு உதவியை, நமக்காக நிதி உதவி செய்த எல்லாருக்கும் ஒரு கரவொலியினால பெரிய நன்றியை தெரிவிச்சிருவோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய ஆர்கானிக் விவசாயி அப்படின்னு எல்லாம் ஒரு யூடியூப் சேனல் பார்த்துருக்கிறீங்களா? தம்பி தான் அவர். தமிழ்நாடு முழுக்க வந்து விவசாயம் சார்ந்த எல்லாத்தையும் வந்து படப்பிடிச்சு அதை மக்களுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய பணியை செஞ்சுட்டு இருக்கிறாப்புல. சீர்காழி டிவி அப்படின்னு வரும். இப்போ அதை என்ன மிகைப்படுத்தி அதை டிவி அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரியா இருக்குது, ஆர்கானிக் விவசாயினே ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான சேனல். அது எல்லாத்தையும் பாருங்க. நிறைய நல்ல விஷயங்களை ஊர் ஊராக போய் தொடர்ந்து அலைச்சல். இவர் தம்பியும் நம்ம ஆமாம் உழுதுண்ணா சுந்தரம் பைக்லேயே தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க. நான் சுந்தரம் கூட திட்டுவேன், ஐயோ பைக்கில் போகாதையா, எவ்வளோ தூரம் போறாங்க, திருவண்ணாமலையில் நிற்கிறாங்க பைக்கில் வர்றாரு, அண்ணா எப்படின்னு இருக்கீங்கிறாரு. ஜவ்வாது மலையில் நிற்கிற அங்கேயும் பைக்கிலே வர்றாரு. இங்கே நெல் திருவிழாவில் நிற்கிற அங்கேயும் பைக்கிலே வர்றாரு. ஏங்க எவ்வளோ தூரங்க பைக்கில் அழுவீங்க அப்படின்னா எனக்கு புரியல. தயவு செஞ்சு உங்களுடைய சேஃப்டி எங்களுக்கு முக்கியம். எங்களுக்காக விவசாயிகளுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் பயணிக்கிறீங்க, நமக்காக சேஃப்டியும் இனிமேல் கவனத்தில் வச்சுக்கணும். மேடைக்கு வாங்க. நம்முடைய cholanaadu நிறுவனத்தின் இயக்குனர் மணிமொழி அவர்கள் தம்பி ராஜசேகர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். ஆர்கானிக் விவசாயி அப்படின்னு சேனலை எல்லாரும் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிங்க, நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதன் பிறகு வந்து பசுமை எட்வின் வாங்க நம்ம அண்ணன் வந்து எங்கே நமக்கு வந்து மரம் நடுறது, எங்கே விவசாயிகள் இது அப்படின்னா உடனடியாக அங்கே போயிட்டு நமக்காக வந்து பல நிகழ்வுகளை படம் எடுத்து நமக்காக வழங்கிட்டு இருக்காங்க. அண்ணனையும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோவாங்க. குணவதி அவர்கள், நம்முடைய இயக்குனர் குணவதி அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அண்ணனை பற்றி சொல்லணும்னா கிரீனிடா எல்லாம் நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? ராஜவேல் அண்ணன் வரேன் இருக்காங்க, அண்ணன் வரல. கிரீனிடாவோட அத்தனை படப்பிடிப்புகளும் அண்ணன் தான் வந்து படம் எடுத்து எல்லா நிகழ்வுகளையும் சேர்க்கிறவங்க. அண்ணன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த நேரத்தில் என்ன நாம ப்ரொஜெக்ஷன் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோமோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன தேவை, அது தேவையான விஷயங்களை திட்டமிடுறோமா, திட்டமிட்டாச்சு. திட்டமிட்ட பிறகு அதை செயல்படுத்துகிறோம். செயல்படுத்துறது சரியாக தான் நம்ம போகிறோமான்னு பார்க்கறது, என்ன சொன்னோமோ அதை செய்கிறோமான்னு பார்க்கறது தான் இந்த ரெக்கார்டிங் சிஸ்டம்லாம் வேணும். அதனால் அவர்களுடைய பொன்னான நேரத்தை வந்து ஒதுக்கினீங்கன்னா நிறைய அவர்களுக்கு பணி இருந்தது. இந்த மாதிரி ஷார்ட் நோட்டீஸில் நம்ம ஒன்று ஆரம்பிக்கிறோன்னு உடனடியாக வந்து நமக்காக இந்த விஷயத்தை செய்த அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஊடக நண்பர்கள் மேலே வாங்க.
சன் டிவி நிருபர் சசி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். பட்ஜெட் பற்றி ஒன்று பேசுங்கன்னு மன்னார்குடி போயிருந்தப்போ சொன்னாப்புல சசி தான் அது. சன் டிவியில் ஒரு இது பேசணும், நீங்கள் பேசுங்க அப்படின்னாப்புல. நான் அப்போ பட்ஜெட்டில் நமக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருந்தேன். எப்படின்னா, கல்லூரி மாணவர்களை வைத்து கல்லூரியில் வைத்து விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரங்கள் தேவை. அதே மாதிரி நமக்கு விவசாயிகளுக்கு இருக்க பிரச்சனைகளுக்கு வந்து புது இயந்திரங்கள் வேணும். ஏன்னா நம்ம டிராக்டர் ஒரு இடத்துல ஓடுது, ஒரு ரொட்டவேட்டர் ஒரு இடத்துல ஓடுது, ஓடலை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. களை எடுக்கிற மிஷின்லாம் சரியாக இருக்கு இல்லை, அதெல்லாம் மாடிஃபை பண்ணி நல்லதாக வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். திருப்பி நியூஸை எனக்கு அனுப்பிச்சாப்புல, நான் அதை யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணலை. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 10 ஆண்டுகளாக எதுவுமே செய்யாத மோடி கவர்மெண்ட்டை எதிர்த்து விவசாயிகள் கொந்தளிக்கிறார்கள்னு என்னோட பேட்டியை போட்டிருக்கிறாப்புல. எங்கே ஓட்ட கோத்து விடுறாப்புல பாருங்க.